வீரா சீரியல்ல இரண்டாம் பாகத்தில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொண்ணுக்கு மாப்பிள்ளை தான் மெகந்தி வைக்கணும்னு சொல்றாங்க. அந்த பக்கமா மாறன் தான் ஜம்முன்னு மாப்பிள்ளை மாதிரி வந்துட்டு இருக்காரு. மாறா, உன்னை பார்க்கும்போது என் கண்ணே பற்றும் போல இருக்குன்னு வள்ளி ரொம்ப பெருமையா சந்தோஷப்படுறாங்க. டேய், இந்த மாதிரியெல்லாம் நீ ட்ரெஸ் பண்ண மாட்டேறியே, என்னடா இன்னைக்கு என்ன நீ இப்படியெல்லாம் ட்ரெஸ் பண்ணியிருக்கேங்கிறாங்க. ஆமா, எப்போ ஒரே மாதிரி இருந்தால் போர் அடிக்காதா? அண்ணா, இந்த ட்ரெஸ் இவனுக்கு நல்லா இருக்குதல்லன்னு கேட்குறாங்க. ம் அப்படிங்கிறாங்க ராமச்சந்திரன். டேய், உங்க அப்பாவே மயங்கிட்டாருடா அப்படிங்கிறாங்க வள்ளி. டேய், இந்த ட்ரெஸ் உனக்கு அப்படியே மாப்பிள்ளை மாதிரி இருக்குடா, ரொம்ப நல்லா இருக்குங்கிறாங்க. கண்மணி, என்னது இவன் மாப்பிள்ளை மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கான்னு சொல்றாங்க அவங்க அத்தை. எனக்கு இது சரியா படல கண்மணிங்கிறாங்க. இருங்க வர அப்படின்னு சொல்லிட்டு ராகவனை கூப்பிட்டு தனியாக பேசுறாங்க கண்மணி. என்னங்க உங்க தம்பி அவருக்கே கல்யாணம் ஆகிற மாதிரி இப்படியெல்லாம் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்கிறாங்க. ஆமா கண்மணி, எனக்கே ஆச்சரியமா இருக்கு, இவன் இப்படியெல்லாம் ட்ரெஸ் பண்ணவே மாட்டான், இவன் கல்யாணம் மாதிரி அப்படியே இவன் எடுத்து நடத்துறதுனால இந்த வீரா கல்யாணத்தை இவன் கல்யாணம் மாதிரியே நினச்சிக்கிட்டான் போல இருக்குங்கிறாங்க ராகவன். ஏதோ சந்தோஷமா இருக்கான், சந்தோஷமா இருந்துட்டு போகட்டுமே, ஏன் வீரா ஏதாவது சொன்னாலான்னு கேட்குறாங்க ராகவன். இல்லை இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்லை, நான் தான் சும்மா கேட்கலான்னு கேட்டேங்கிறாங்க கண்மணி.
மாப்பிள்ளை
சார் மேடைக்கு வாங்க, நீங்க தான் பொண்ணுக்கு மெகந்தி வைக்கணும்னு கூப்பிடுறாங்க. அரவிந்த் மேடைக்கு போறாங்க. போய் மெகந்தியை கையில கொடுக்குறாங்க. மெகந்தியை எப்படி போறதுன்னு தெரியாம அவர் தவிச்சிட்டு இருக்காரு.
டேய்
மெகந்தியை எப்படி பார்த்து வாங்குறதுன்னு உனக்கு தெரியாதா, அங்க பாருடா மெகந்தியை வரல அப்படிங்கிறாங்க. அப்படியா, இருங்க நான் பாக்குறேன்னு சொல்லிட்டு மாறன் அந்த மெகந்தியை மாப்பிள்ளை சார் என்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி மெகந்தியை வாங்குறாங்க. அட கையை கொடுங்க அப்படின்னு வீரா கையை பிடிச்சி மாறன் தான் மெகந்தி போட்டுட்டு இருக்கிறாங்க.
மாப்பிள்ளை சார்
நல்லா தான் வருது, இந்தாங்க நீங்க வச்சு பாருங்கன்னு சொல்லி அரவிந்த் கையில கொடுத்துட்டு போறாங்க மாறன். டே மாறா, நீ சொன்ன மாதிரியே வீராவுக்கு நீயே மெகந்தி போட்டுட்டீடா, ரொம்ப சூப்பர்டாங்கிறாங்க வள்ளி. அரவிந்துக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏதோ வரைஞ்சு வச்சுட்டு வீரா எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. ஆ நல்லா தான் இருக்குன்னு சொல்லிடுறாங்க வீரா. மாறன் அந்த பக்கம் போயிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் ஒருத்தர் சந்தேகப்படும்படி ஆட்டோல இருந்து இறங்கி மஞ்சப்பையோட வந்துட்டு இருக்கிறாங்க. மாறனும் அவரும் மோதிக்கிறாங்க. யார் இது புதுசா இருக்குதே, சரி மாப்பிள்ளை சைடா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு மாறன் அசால்ட்டை விட்டுட்டு போயிடுறாங்க. அவரும் மஞ்சப்பையில கொண்டு வந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்து தட்டத்துல வச்சுட்டு இருக்கிறாரு. பாம் கொண்டு வந்திருக்காங்க, அதையும் வெத்தலை தட்டத்துல வச்சுட்டு மறைச்சு வச்சுட்டு போய் தெரியாத மாதிரி எல்லாத்தோட ஒன்றா கூட்டத்தோட உட்காந்துக்கிறாங்க. வீராவுக்கு மெகந்தி ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்குது. அவங்க அக்கா தங்கச்சிங்க ஆள் ஆளுங்க வைக்கிற முறையே வச்சுட்டு இருக்காங்க.
கண்மணி
மெகந்தி போட்டுட்டு சொல்றாங்க, வீரா உனக்கு இதையெல்லாம் செஞ்சு பார்க்கணும்னு எனக்கு எவ்வளவு ஆசையா இருக்கு தெரியுமா, உன் கல்யாணமும் நல்லபடியா நடக்கணும்ங்கிறாங்க. ஏன் இவ்வளவு சந்தேகமா சொல்ற, அதெல்லாம் நல்லபடியா நடக்குங்கிறாங்க வீரா. அப்படி தாண்டி நானும் ஆசைப்படுறேன், ஆனா இந்த மாறன் தான் ஏதோ ஒரு திட்டம் போட்டிருக்கான், அது என்னன்னு தான் தெரியல, எப்படியோ கல்யாணம்னா நல்லபடியா நடந்தா போதும்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க கண்மணி.
சீர்தட்டங்களெல்லாம்
எடுத்துட்டு வந்து மேடைக்கு முன்னாடி வச்சுட்டு இருக்கிறாங்க. அதுல அந்த வெடிகுண்டு இருக்கு. அத்தை நீ தான் மெகந்தி வைக்கல, எல்லாரும் வச்சுட்டாங்க, போத்த போய் வச்சு விடுவோம் அப்படிங்கிறாங்க மாறன். டேய் நான் எப்படிடாங்கிறாங்க வள்ளி. அத்தை போத்த, இது நம்ம வீட்டுக்கு வர போற பொண்ணு, நீ போய் வைக்கலைன்னா எப்படி போ அப்படிங்கிறாங்க. வள்ளியும் சரின்னு போய் மெகந்தி வச்சிருக்கிறாங்க. நீ எங்க வீட்டுக்கு வர போற பொண்ணு, நான் ஆசாசியா மெகந்தி வச்சு விட்றேன்னு வள்ளி சொல்லிட்டே போடுறாங்க. அப்பதான் என்ன வள்ளியம்மா சொன்னீங்கன்னு கேட்குறாங்க வீரா. நான் ஒன்றும் சொல்லலையே, உனக்கு பிடிச்ச மாதிரி வச்சிருக்கேன், இதுக்கப்புறமா உனக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு வராங்க. பொண்ணுக்கு சொந்தக்காரங்க எல்லாரும் மெகந்தி வச்சாச்சு. அடுத்தது பொண்ணுக்கு சொந்தக்காரங்க மேடையில வந்து பேசலாம் வாங்க, முதல்ல அம்மா வாங்கன்னு கூப்பிடுறாங்க. வீராவோட அம்மா தான் போய் பேசுறாங்க. இந்த கல்யாணத்தை நான் நினைச்ச மாதிரி நடத்தி கொடுக்குற ராமச்சந்திரன் அண்ணாவுக்கு தான் முதல்ல நன்றி சொல்லிக்கணும்னு ஆரம்பிக்கிறாங்க. வீராவுக்கு நான் தான் அம்மா, ஆனா வீரா தான் எங்களுக்கு அம்மாவா இருக்கிற. வீட்டுல எந்த கஷ்டம் வந்தாலும் அவ தான் எல்லாம் முன்னாடி நின்று பார்த்து. வீரா ஒரு தைரியமான பொண்ணு.
குவா
அவ கிடைக்கிறதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கணும். அவ பட்ட கஷ்டம் அளவும் இல்லை தளவும் இல்லை, இனிமேலாவது அவ நல்லா இருக்கணும். அடுத்தது கண்மணி பேசுறாங்க. வீராவுக்கு அக்கா தான் நான், ஆனா வயசுல தான் எனக்கு சின்ன வேலை தவிர அவ தான் என் கல்யாணத்தையே நடத்தி வச்சா. வீரா எனக்கு அம்மாவா அண்ணனா கூடவே இருந்து எல்லாமே எனக்கு அவ தான். நான் நல்லா இருக்கணும்னு நினைச்சா அவ கஷ்டப்பட்டிருக்கா. அவ போற இடத்துல ராணி மாதிரி நல்லா இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும்னு சொல்லி கண்மணி பேச்ச முடிச்சுக்கிறாங்க. வீரா மாதிரி ஒரு பொண்ணு இருந்தா வீட்டுல யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமே இருக்காது. வீரா எனக்கு பொண்ணு மாதிரி. அது மட்டும் இல்ல, வீரா எங்க வீட்டு மருமகளா வரணும்னு நான் ஆசைப்பட்டேன், ஆனா அதுக்கு எனக்கு கொடுத்து வைக்கல. அரவிந்தியும் அவ அப்பாவையும் பார்த்து, சார் நீங்க தான் அதிர்ஷ்டக்காரர், வீரா விலைமதிக்க முடியாத சொத்து, அவ உங்களுக்கு கிடைச்சிருக்கா, நீங்க அவளை நல்லா பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு பேச்ச முடிச்சுக்கிறாங்க ராமச்சந்திரன். மாறன் கார்த்திகிட்ட போய் என்னடா அப்பா இப்படி சொல்றாருன்னு கேக்குறாங்க. ஆமாடா அப்பா அன்னைக்கே சொன்னாரு, ஆனா இது செட் ஆகாதுன்ட்டாங்க. என்னடா இந்த அளவுக்கெல்லாம் பேச்சு நடந்திருக்கா, எனக்கு இது தெரியலையேங்கிறாங்க மாறன். ஆமாடா வீராவை எனக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா பார்த்தாங்க, வயசு வித்தியாசம் அதனால செட் ஆகலையேன்னு விட்டுட்டாங்கிறாங்க. டே என்னடா சொல்ற, நீ எதுக்கும் கொஞ்சம் தள்ளியே நிலுக்கடா அப்படிங்கிறாங்க. ஏன்னா அப்படின்னு கேட்குறாரு கார்த்தி. டே உன்னை நம்புற மாதிரி இல்லை, எதுக்கும் தள்ளியே நின்னுக்கோன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மாறனுக்கு ஃபோன் வருது, யாருன்னு பாக்குறாங்க. ராஜா, அடே அண்ணன் வந்துட்டாருடா வாடா அப்படிங்கிறாங்க. வெளியில ஹோட்டலுக்கு வெளியில தான் ராஜா வந்து இறங்குறாங்க. ராகவன் கார்த்தி மாறன் மூணு பேரும் போய் ராஜாவை வரவேற்கிறாங்க. டே மாறா என்னடா இது தாடியெல்லாம் வளர்த்திருக்கேன்னு கேட்குறாங்க. ஆமாண்ணே என் ஆளுக்கு பிடிச்சது நான் வச்சுக்கிட்டேன்னு சொல்ற மாதிரி மாறன் சொல்லிட்டு இருக்கிறாங்க. டே என்னடா வெக்கமெல்லாம் படுறேங்கிறாங்க. அட அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே அப்படின்னு மாறன் சமாளிக்கிறாங்க. டேய் ராகவா நீ யாருக்கும் சொல்லாம கல்யாணத்தை பண்ணிட்டீங்களங்கிறாங்க. ஆமா அது ஒரு அவசரத்தில் நடந்த கல்யாணம்ங்கிறாங்க. என்னண்ணே மிலிட்டரி துப்பாக்கி சரக்கெல்லாம் கூட இருக்குமே அதெல்லாம் எடுத்துட்டு வந்தீங்களான்னு கேட்குறாங்க. எனக்கெல்லாம் வேண்டாம், நம்ம மாறனுக்கு தான் பிடிக்குமேன்னு கேட்டேங்கிறாங்க. என்னடா பக்கத்தலைக்கு பாயாசமான்னு கேட்குறாங்க மாறன். நான் தான் குடிக்கிறது இல்லைன்னு தெரியுமில்ல, அப்புறம் என்ன சாக்காட்டுறீங்களான்னு கேட்குறாங்க மாறன்.
சரி சரி.
இப்படியே பேசிட்டு இருந்து என்ன பண்ணுறது, உள்ள வாங்க போலாங்கிறாங்க. கூடவே ரெண்டு பேர் வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் என் கூட வந்தவங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. ராஜா உள்ள போனதுமே ராமச்சந்திரனை கூப்பிடுறாங்க. அடுத்தது வள்ளி பாக்குறாங்க. அடடே ராஜா நீ எப்படி இருக்கேன்னு கேட்குறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ராஜா கிட்ட அறிமுகப்படுத்திக்கிறாங்க.
ஏ மாறா.
இங்க வான்னு கூப்பிடுறாங்க வள்ளி. என்னத்த அப்படின்னு போய் கேட்குறாங்க. ஏண்டா அண்ணனை பார்த்ததையும் வீராவை மறந்துட்டியா, போடா மேடையில ஏறி வீரா மனசை டச் பண்ற மாதிரி ஏதாவது பேசுடா போ போங்கிறாங்க வள்ளி. ஏ போய் மானே தேனே கண்ணே மணியேன்னு I love you சொல்லிட்டு வாடாங்கிறாங்க. இல்ல இல்ல அத்தை என்னைவா போய் சொல்ல சொல்றேங்கிறாங்க. அப்போ உனக்கு தைரியம் இல்லையா, உனக்கு எதுக்குடா இந்த வேலைங்கிறாங்க. என்னது எனக்கு தைரியம் இல்லையா அத்தை, என்ன பார்த்தா இப்படி சொன்னேன், நான் போய் சொல்றேன் பாருன்ட்டு போறாங்க மாறன். மாறன் கொண்டு போய் தண்ணி கொடுக்குறாங்க. எனக்கு வேண்டாங்கிறாங்க வீரா. அட குடி, சும்மா இவ்வளவு நேரமா உட்காந்துட்டு இருக்கிறியே, யாராவது கவனிச்சாங்களா, நான் தானே கவனிச்சேன், வாங்கி குடிங்கிறாங்க. மாறன் தண்ணியை கொடுத்துட்டு வீராவும் அதை வாங்கி கொடுக்குறாங்க. எப்படி சொன்னதை செஞ்சுட்டேன் பாத்தியா, I love யூன்னு சொல்றாங்க. தண்ணி வீரா தண்ணி குடிக்க குடிக்க பொறைய ஏறிடுது. வீரா மாறனை முறைக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.